Welcome to my channel. இன்னைக்கு நம்ம valar Tamil அப்படின்ற பாடத்துலேருந்து கோடிட்ட இடத்தை நிரப்புக இதை பார்க்கலாம். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். அடுத்தது சொற்களை சொந்த தொடரில் அமைத்து எழுதுக. ஒரு வேர்டு கொடுப்பாங்க, அந்த வேர்டு வர்ற மாதிரி நம்ம வந்து சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணணும். வாக்கியத்தில் அமைத்து எழுதணும், சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணணும். தனிச்சிறப்பு. திருக்குறள் பல மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. அதன் அது அதனின் தனிச்சிறப்பு ஆகும். நாள்தோறும். நாம் நாள்தோறும் நல்ல பழக்க வழக்கத்தை கடைபிடிப்பது நல்லது. இதை இப்படியே சொல்லணும்னு இல்லை, நம்ம நம்மளுக்கு நம்மளாவே ஏதாவது சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி நம்ம எழுதலாம். தனிச்சிறப்புன்றதுக்கு ழா என்பது தமிழின் தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லி எழுதலாம். ஏன்னா ழான்ற லெட்டர் வந்து வேற லாங்குவேஜில் வராது, தமிழில் மட்டும்தான் அது வரும். அடுத்து நாள்தோறும். நாள்தோறும்ன்ற நான் நாள்தோறும் நடைப்பயிற்சி மேற்கொள்வேன் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி இல்லாமல் உங்கள் விருப்பப்படி உங்களுக்கு என்ன தோணுதோ இந்த வேர்டு வர்ற மாதிரி எழுதணும். தனிச்சிறப்பு அப்படின்ற வேர்டு வரணும். அடுத்த சென்டென்ஸில் நாள்தோறும் அப்படின்ற சென்டென்ஸ் வரும். அது மாதிரி எழுதணும்.